om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, நீ எனக்கு செய்த பூஜைகளால் மனம் குளிர்ந்து போயுள்ள உன் அப்பன் murugan உனக்கான நல்லது செய்வதற்காக வந்துள்ளேன். எப்படி தெரியுமா? முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்ற, கந்த சஷ்டி கவசமும் தெரிஞ்சு வச்சிருக்க, கோயில்களுக்கு வந்தால் என்னை வணங்குவதையும் முறையாக செய்கிறாய். அப்படி இருக்கும்போது உனக்கான நல்லதையும் உன் விருப்பத்தையும் எப்படி நான் செய்யாமல் இருப்பேன்? இதோ உனக்கான நல்லதை செய்து உன் மனதை குளிர்விப்பதற்காக நானே உன்னை தேடி வந்துவிட்டேன் என் செல்வமே. என் அப்பன் murugan எனக்கானதை இன்னைக்கு தராட்டி என்ன, நாளைக்கு தருவார், அப்புறம் தருவார்னு இத்தனை நாட்களாக காத்திருந்து கலங்கி போயிருக்கும் உனக்கான வெற்றியையும் சந்தோஷத்தையும் இனிமேலும் தள்ளி போட மாட்டேன் என் செல்வமே. நான் எப்போது என்ன செய்யணும்னு தீர்மானிச்சனோ அதை இப்போதே செய்வதற்காக வந்துவிட்டேன். உன் அருகிலேயே இருந்து உனக்கு தேவையானதையெல்லாம் செய்து முடிப்பேன். உன் மனதில் தோன்றும் எண்ணங்களில் எப்போதும் நல்லதை மட்டுமே செய்து முடித்து நீயும் நேர்மறையாக விஷயங்களை செய்யும்படியும் நான் செய்யப் போகிறேன். உன் கடமைகளை தானே நீ செய்கிறாய். உன் கரங்களால் வேலை செய், வாயினால் பேசு, கண்களால் பாரு. ஆனால் எப்போதும் உன் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளும்படி உன் மனதை மட்டும் நேர்மையான வழியில் செலுத்து என் செல்வமே. நீ எவ்வளவு கஷ்டப்படுறியோ அதுக்கு அதிகமாக 100 மடங்கு உனக்கான சந்தோஷத்தை உன் அப்பன் murugan தருவதற்காக தான் இந்த ரோஜாவை தொடச் சொன்னேன். இந்த அழகான ரோஜா எவ்வளவு அற்புதமாக காட்சி தருகிறதோ அந்த அளவிற்கு உன் வாழ்விலும் அற்புதமான சுபகாரியங்களை அழகாய் நான் நடத்தி முடிக்கப் போறேன். நீ என்னை வணங்கியதை பார்த்து, நீ என் மீது கொண்டிருக்கும் நம்பிக்கையை பார்த்து நான் மனம் குளிர்ந்து போனதால் தான் உன் மனதையும் குளிர்விக்கக்கூடிய அளவுக்கு உனக்கான நல்லதை செய்வதற்காக ஓடி வந்துள்ளேன். உன்னுடைய கவலைகளை தூர எறிந்துவிடு என் செல்வமே. நீ வேதனைகளால் எவ்வளவு நசுக்கப்பட்டாலும் என்னை நோக்கி நம்பிக்கையோடு அடியெடுத்து வைத்துள்ளாய் அல்லவா? உன்னை பாதுகாக்க தான் ஓடோடி வந்துள்ளேன். உன்னை நிச்சயம் மகிழ்ச்சியான பாதையில் கொண்டு செல்வேன். உன் மீது அன்பும் அக்கறையும் கொண்ட நான் உன் வாழ்க்கையை நீ சிறப்பாய் வாழ்வதற்கும் உதவி செய்வேன் என் செல்வமே. வாழ்க்கை வாழ்றதுக்கு தானாலும் உன் விருப்பத்தின் பேரில் எந்த விஷயமும் நடக்கவில்லை என்பது எனக்கு தெரியும். பிறப்பு கூட உன் விருப்பத்தின் பேரிலா நடந்தது? ஏதோ ஒரு காரண காரியத்தோடு தான் நீ இந்த உலகத்தில் இந்த பூமியில் பிறப்பெடுத்துள்ளாய். கண்டுகொள்ள வேண்டிய விஷயங்களை கண்டுகொள்ளாமலும் வேண்டாத விஷயத்தில் கவனம் செலுத்தினாலும் தேவையற்ற கேள்விகளுக்கு பதில் சொன்னாலும் இது எல்லாமே வேண்டாத துன்பமாக தான் உனக்கு முடியும். எது தேவையோ அதுக்கு பதில் சொல்லு. எதில் கவனம் செலுத்தணுமோ அதற்குண்டான வேலைகளை பார். இப்படி நீ இருந்தால் உன் உடலும் உள்ளமும் ஆரோக்கியமாக இருக்கும். முருகா முருகா என்கிற என்னுடைய நாமம் உன் மனதில் ஒலித்து கொண்டே இருந்தால், உன் மனதிற்குள் நீ அதை சொல்லிக்கொண்டே இருந்தால் என் விழிகள் உன்னோடு பேசுறத உன்னால் உணர முடியும். உன் உணர்வுகளெல்லாம் சில்லிட்டு நீ ஆனந்த கண்ணீர் பெருகும்படி உனக்கான விஷயங்களை நானும் செய்து முடிப்பேன் என் செல்வமே.
எப்போதுமே நான் உனக்கு நல்லதுதான் செய்வேங்கிற நேர்மறை எண்ணத்தோடு நேர்மறை உணர்வோடு நீ இருந்தால் போதும். காலமெல்லாம் உன் வாழ்வில் மகிழ்ச்சி நிலைத்திருக்கும். உன்னுடைய பலம் என்னங்கிறத முதல்ல நீ தான் நம்பணும். உனக்கு உன் மேலேயே நம்பிக்கை இல்லாட்டி வேறு யார் உன்னை நம்புவாங்க? நம்பிக்கையோடு மனதைரியத்தோடும் நிதானமாக யோசிச்சு செயல்படு. உன் காரியங்கள் எல்லாம் நிச்சயம் கைகூடி வரும்படி உனக்கான வெற்றியை உன் அப்பன் முருகன் நான் கொடுக்கிறேன். இந்த நிகழ்காலம் உனக்கு கடினமானதாக இருந்தாலும் இதுதான் நிரந்தரம்னு நினைக்காதே என் செல்வமே. நிலைகள் மாறத்தான் போகிறது, காலமும் மாறும். உன் அப்பன் முருகன் உனக்காக அத்தனையையும் மாற்றி அமைப்பேன். துயர் வந்து சேரும் நேரம் துணையாக உன் அப்பன் முருகன் நானும் வந்து நிற்பேன் என நம்பு. வாட்டம் ஏது உன்னை வந்து சேர்வதற்கு முன்பாகவே உன் வருத்தத்தை போக்கி உனக்கான சுகத்தை நான் தருவேன் என என்னை நம்பு என் செல்வமே. ஒளியாக உன்முகம் மாறுவதற்கு எல்லா விஷயங்களையும் நிறைவாய் நான் செய்து தருவேன். உயிருக்கு உயிராக நினைச்சு என்னை வணங்கி வரும் உன் வாழ்வில் உனக்கு காவலாய் நானும் என் வேலும் நிச்சயமாக இருப்போம். இந்த முருகன் மீது உனக்கு பரிபூரண நம்பிக்கை இருந்தால் மட்டுமே போதும். உன் வாழ்க்கையில உன்னால செய்ய முடியாத காரியங்கள் என எதுவுமே இருக்காது என் செல்வமே. உன் இதயத்தில் ஒரு மூலையிலாவது என் மேல அவநம்பிக்கை இருந்தா போதும். நான் உனக்கானதை செஞ்சு தர மாட்டேனோ நீ என் மேல கொஞ்சம் சந்தேகப்பட்டாலும் நீ என்னை வணங்கி பயனில்லாமல் போய்விடும். அதனால தான் முழுக்க முழுக்க இந்த முருகனை நம்பு, உனக்கான நல்லதை நான் நடத்தி தருவேன்னு சொல்றேன். என் மகளே, என் அன்பு மகனே, நீ ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு பொழுதும் என் நாமத்தை மனதில் உச்சரித்து கொண்டிருந்தால் எதற்காகவும் கவலைப்பட அவசியமே இருக்காது. உன் துயரங்கள் அனைத்தையும் நான் போக்குவேன். உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் நீ விரைவில் புரிந்து கொள்ளத்தான் போகிறாய் என் செல்வமே. தேவையில்லாம மனசை போட்டு குழப்பிக்காம நிதானமாயிரு. உன்னை சுற்றி நடப்பது அனைத்தும் உன் நன்மைக்காக தான் நான் செய்கிறேன் என்பதை புரிந்து கொள். உன் இரு விழிகள் மூடி என் மடி மீது தலை வைத்து நீ துயில்கொள். உன் சுமையை எல்லாம் என் நெஞ்சிலும் உன் சுகத்தை என் மடியிலும் உன் அப்பன் முருகன் நான் தாங்குவேன். உன் வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறுவதற்கான காலம் வந்துவிட்டது. உன் அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்ய உன் அப்பன் முருகன் நானும் வந்துவிட்டேன் என் செல்வமே. சரியான நேரத்தில் உனக்கு தேவையான சரியான விஷயங்களை செய்து கொடுக்க நான் வந்துவிட்டேன். உன்னை பாதுகாப்பதும் எனது பணிதான். உன்னை புரியாத மனிதர்கள் உனக்கு பின்னால் பின்தொடர்கிறார்களே, உன்னை புரிஞ்சுக்காம சும்மாவே உன்னை குறை சொல்றாங்களே நினைச்சு வருத்தப்படாத. யார் உன் பின்னால் வருகிறார்களோ இல்லையோ, நீ நீயாக இரு. உனக்கான பாதையை நீயே தேர்ந்தெடுத்து உன் வாழ்க்கையை நீ நினைத்தது போல மகிழ்ச்சியாக வாழ ஆரம்பி. உனக்கு கிடைச்சதையெல்லாம் ஏத்துக்கோ. அதுவே உன்னை யாரென்று இந்த உலகுக்கு எடுத்து காட்டும். நீ தலைவணங்கி செல்ல வேண்டிய கட்டாயம் இல்லை என் செல்வமே.
எப்போதும் எல்லாரிடமும் பணிவோடு இருக்கலாம். ஆனால் யாரிடமும் தன்மானத்தை இழந்து தலை குனிந்து நிற்கக்கூடாதுன்னு சொல்கிறேன். என்ன நடந்தாலும் மற்றவங்க உன்னை கோபப்பட்டு கத்தி பேசினாலும் சிரம் தாழ்த்தி போக வேண்டாம். ஏன்னா உன்னை தேடி எல்லா நல்ல விஷயங்களும் வந்து சேர்வதற்கான நேரம் வந்துவிட்டது. உன்னை புரிஞ்சுக்காதவங்களும் பிரிஞ்சு போனவங்களும் கூடிய சீக்கிரம் உன்னை தேடி வரும்படி நான் அற்புதங்களை நிகழ்த்தத்தான் போகிறேன். பணிவும் பொறுமையும் நிதானமும் இதை மட்டும் மனசுல வச்சுக்கிட்டு உன் வேலைகளை நீ செஞ்சா போதும். மற்றதையெல்லாம் உன் அப்பன் முருகன் நான் பார்த்துக்கொள்வேன் என் செல்வமே. உன் மனசுல இருக்கிற பாரத்தை எல்லாம் என் மேலே போட்டுட்டு உனக்கான வேலைகளை மட்டும் சரியாய் செய்து வா. இந்த உலக சம்பந்தமான அனைத்து விஷயங்களுக்கும் விவரங்களுக்கும் நானே பொறுப்பாளனாக மாறுவேன். வெற்றி என்ற சொல்லை மட்டும்தானே நீ எதிர்நோக்கப் போகிறாய். உன் எதிர்கால வாழ்க்கையில் இனி எல்லாமே உனக்கான வெற்றிகளாக மாறப்போகுது. சில சோதனைகள் உன்னை மூழ்கச் செய்யும் அளவுக்கு இருந்தாலும் நீ ஒருபோதும் அதில் மூழ்கிவிட மாட்டாயேன் செல்வமே. எந்த நேரத்தில் எந்த இடத்துல உன் கையை வந்து பிடிக்கணும், உன்னை காப்பாற்றணும்னு எனக்கு தெரியும். உன் கைகளை பிடித்து உன்னை கரை கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது உன் அப்பன் முருகன் என்னுடைய பொறுப்பு. என்னுடைய பரிபூரண அருளும் அன்பும் ஆசீர்வாதமும் எப்போதும் உனக்கு துணையா இருக்கும். உனக்கு என்ன தேவையோ அதை என்கிட்ட கேளு, உனக்காக அதை நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். எப்போதும் எங்கும் எவரிடமும் போய் நீ கெஞ்சவே கூடாது என் செல்வமே. எப்போதெல்லாம் உனக்கு நேரம் கிடைக்குதோ அப்போதெல்லாம் முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லு. நான் மிக ஆனந்தத்தோடு அதை கேட்டுக்கொண்டே இருப்பேன். எப்போதும் என் அன்பு பிள்ளைகள் என்னை கூப்பிட்டாலும் அவர்களுக்கு தேவையானதை செய்வதற்கு நான் தயாராக தான் இருக்கேன். ஆனால் என்ன, யாருமே முழு மனசோட முழு பக்தியும் சிரத்தையோட கூப்பிடுறது கிடையாது. தேவைக்கு நான் மட்டும்தான் என்னை கூப்பிடுறாங்களே தவிர தேவை முடிஞ்சவனே என்னை நினைக்கிறதையே மறந்து போயிடுறாங்க. அன்பாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, கிடைக்காதுன்னு தெரிஞ்சும் எதிர்பார்க்கிற மனிதர்களிடத்தில் நான் ஒருபோதும் அவமானத்தை கொடுக்க மாட்டேன். முடிஞ்ச அளவுக்கு அவர்கள் எதிர்பார்ப்பதை முடிச்சு கொடுக்க தான் பார்ப்பேன். நல்ல குணம் கொண்டு அவர்களுக்குள் இருந்தாலே போதும், அவர்கள் அதை பெறக்கூடிய பாக்கியசாலிகளாக மாறுவார்கள். நல்ல குணத்தோடு வாழக்கூடிய உன் வாழ்வில் உனக்கான பொக்கிச வாழ்க்கையை கொடுத்து உன் மதிப்பையும் உணர்த்துவேன், உயர்த்துவேன் என் செல்வமே. உன் கைகளிலிருந்து நிற்காம ஓடின பணம் இனி கொஞ்சம் கொஞ்சமாக சேமிப்பாக மாறும். நீ உயரிய செல்வத்தோடு கூடிய சந்தோஷ வாழ்க்கையை நிம்மதி பெருமூச்சு விட்டு வாழப்போகிறாய். ஓ முருகா.